நல்லா பசியில் இருக்கும்போது சட்டுன்னு ஹெல்த்தியாக செய்யறது khichdi தான். வாங்க இன்னைக்கு நம்ம சுவையான பச்சைப்பயறு கிச்சடி செய்யலாம். இந்த பச்சைப்பயறு கிச்சடி ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கிற ருசியில் இருக்கும். அரை கப் உடைச்ச பச்சைப்பயறு, அரை கப் பாஸ்மதி அரிசியை எடுத்து கழுவி தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறினதும் பச்சைப்பயறு அரிசியை ஒரு குக்கரில் சேர்த்து மஞ்சள் தூள், தேவையான உப்பு, கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்து குக்கரை மூடி நாலு விசில் வர வர வேக வைங்க. விசில் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் திறந்து பார்க்கலாம். நல்லா அருமையாக வெந்திருக்கு. ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சூடாக்கி ஒரு டீஸ்பூன் சீரகம், பொடிசா நறுக்கின இஞ்சி, பொடிசா நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்து வதக்குங்க. இப்போ வேக வச்ச அரிசி பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வாசனைக்கு நறுக்கின கொத்தமல்லியில தூவி பரிமாறலாம். வாசனையான இந்த கிச்சடி நல்ல குழைவா பசங்க பெரியவங்க எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இந்த கிச்சடியை சூடா அப்பளம் இல்லைன்னா ஊறுகாய் வச்சு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.